காலங்காத்தால வெயில் என்னமா அடிக்குது, சூரியன் என்னமா பொழந்துக்கிட்டு வருது. காலையில மத்தியானம் போலதான் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது போல. என்ன வெக்கையா இருக்கு, எங்கடா போலான்னு இருக்கு, எங்கடா போவ உரண்டு போக முடியாது போல. அப்படியே ஒரு வெயில் அடிக்கு. மகனையும் காணும் மருமகனையும் காணும். இந்த சங்கீதா வர எங்க காலையில கிளம்பிட்டு இருக்கால, எங்க போலான்னு தெரியல.
மவனும் மருமகளும் வீட்டுல இருந்தா கஞ்சி யார் தரா கஞ்சி? அது ரெண்டு காலையிலே கிணத்து விட்டு அது மழைன்னு பார்க்காம வெயிலுன்னு பார்க்காம அப்படிதான் அது கிடந்து வேலை செஞ்சு சாவுது. நெல் அறுத்து கொண்டு அங்க வியாபாரத்தை கொடுத்தா 1000 ரூபாய் தரேன் 500 ரூபாய் தரேன்னு கேட்காம விலைவாசி ஒண்ணும் இல்லாம போச்சு. அதுல அப்படிதான் கிடந்து உயிரை போக்குது கிடந்து வயல்ல கிடந்து பார்க்கறதுக்கே சங்கடமா இருக்கு. வெயில் அந்த பட்ட வெயில் அடிக்க, கொஞ்சம் வெயில் அடிக்க, என்ன வெயில் அடிக்கு. சரி எப்படிதான் எப்படி வேலை செய்தானே தெரியல. கிணத்துல வந்து சங்கீதாரம் எங்க கிளம்புதா காலையில?
எங்க போறாலும் தெரியல. விடிய முன்னே கண்ணாடி முன்னே நிக்கா. ஒவ்வொருத்தனியா கலத்தி கலத்தி மாட்டுது. அங்க வலிக்கா இங்க வலிக்கா பூண்டா, அங்க வீசுதா அங்க வீசுதா, பூ வைக்கா பொட்டு வைக்க பவுடர் பண்ணலாம், என்னெல்லாமோ செஞ்சுக்கிட்டு இருக்கா. எங்கதான் போறான்னு தெரியல. விடிய முன்னே கிளம்பி நிக்கா ஆளுக்கு முன்னே.
அப்படி விடியம்னா எங்க கிளம்புதா? அப்படி உடனே கிளம்புண்டால எங்கனையும் சும்மா வீட்டுக்குள்ள துணியை மாத்திட்டு அலைவாளா இருக்கும். அவன் தான் பேண்ட் சட்டை காத்தாம அலைதால சொன்னா சண்டைக்கு தான் வரான். அது ரெண்டு வெளியுக்கு முன்னே கிணத்து போய் வேலை செய்ய போயிட்டு சரி வெயில இருக்குன்னு என்னமோ வேலை செஞ்சுட்டு வெயிலுக்கு சுத்தி இடையில இருப்பேன்னு அதை போயிட்டு இதை அவ இஷ்டத்துக்கு சுத்திக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு நல்ல செலவு வச்சுக்கிட்டு கண்டதை வாங்கி தின்னுக்கிட்டு ஊர்ல மட்டும் வாய் பேசிக்கிட்டு அலையா. கிளம்பி வரது எங்க போறா நான் கேட்க மாட்டேன். ஏன் பாட்டி செலவுக்கு ஒரு 100 ரூபா தாயேன், என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன் பாத்திக்கா. அவர் ஒரு ஹோட்டலுக்கு வரதுனா நான் அவள ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வரலான்னு இருக்கோம். ஒரு 100 ரூபா தந்தா நல்லா இருக்கும். ஒரு 100 ரூபா தாயேன். ஃப்ரெண்டை பார்க்க போறியா? ஃப்ரெண்டை அந்த சோத்த வீட்டுல வாங்கி நானு பொட்ட பிள்ளை ஹோட்டல்ல போய் தின்னு உனக்கு வாய் எப்படி கேட்க? வாய் நாக்கு உனக்கு தூக்கி போட்டு அடிக்க. ஹோட்டல்ல போய் தின்னணும். ஹோட்டல்ல வீட்டுல தின்னுட்டு கடை ஹோட்டல்ல ஒரு கேடு இவளுக்கு. உங்க அப்பன்ட்ட கேட்டியா எப்படி? உங்க அப்பன்ட்ட கேட்டா ரூபா தந்திருப்பானே. நானே கஞ்சி கழிய திங்க கிடக்கேன், ஏன் ரூபா கேட்க? ரூபா ஏன் ரூபாயும் கிடையாது ஒண்ணு கிடையாது. உங்க அப்பன் தந்தானா ஹோட்டலுக்கு போ. ஏன் கிழவி எனக்கு தான் எங்க அப்பா ரூபா தந்துட்டாலே சரி வாண்டே வந்து ரூபா கறந்துட்டு போலான்னு பார்த்தா நீ விடா கல்லியா இருக்கே, ஒரு ரூபா கூட நீட்ட மாட்டேக்கிய. ரூபாய நிறைய சுருக்கு வேலை முடிஞ்சு முடிஞ்சு சேலையில முடிஞ்சு வச்சிருக்கிய, ஒரு ரூபா கூட அவுக்க மாட்டேக்கிய. கிழவி போ கிழவி, என்னதான் ரூபா இருக்கு.
ஏ தாயி, ஏ தாயி சங்கீதா, வெளியே போற வெளியே போறீங்க, வெளியே போறதா சொல்றதாயி. உங்க அப்பா அத்தனை ஒரு வார்த்தை கேட்டு அப்புறம் உங்க ஆத்தா வந்து யாண்ட வந்து சண்டை போடக்கூடாது. ஏன் மாமா நீங்க வீட்டுல இருந்தாலும் அப்படி ஒரு வார்த்தை சொன்னா அவ இஷ்டத்துக்கு வெளியே சுத்த விட்டுருக்கல அப்படின்னு யாண்ட வந்து சண்டை போடக்கூடாது தாயி. உங்க அப்பா உங்க ஆத்திட்ட சொன்னியா சொல்லலையே அப்படி?
அதெல்லாம் நல்லா சொல்லியாச்சு. யாருக்கு தெரியாமல ஒண்ணு திட்டுத்தனமான போடா ஹோட்டலுக்கு. அப்பதான் எனக்கு ரூபாயே தந்தாரு, பாத்து போயிட்டான்னு சொன்னாரு. அதான் நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு உங்ககிட்ட ரூபாய் கொஞ்சம் கறந்துட்டு போலான்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் ஒரு ரூபா கூட வெளியே நீட்ட மாட்டேக்கல. நீங்க ரெண்டு விடா கல்லியா இருக்கல, ஒரு ரூபா கூட தருவேன்னு பார்த்தா ஒரு ரூபாய் வெளியே நீட்ட மாட்டேக்கல. அதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லியாச்சு, போயிட்டாரேன்.
கேட்டு நீ உன் மொவன்ட ஒரு வார்த்தை சொன்னானே, பொட்டு பிள்ளைக்கு ரூபா கொடுத்து ஊர் சுத்த அனுப்புதானே பாதி இந்த பிள்ளைய சோவாரியாக்கவே அவன் தான். அதை நம்மளெல்லாம் 7-8 வருஷம் நம்ம சொல்லுத காது மட்டும் கேட்க மாட்டேங்கா. அது என்னன்னு ஒரு வார்த்தை சத்தம் போட்டு நீ உன் மொவன்ட சொல்லு பத்தி வந்ததும்.
இவ என் மோண்ட உள்ளத சொல்லி பணத்தை வாங்கியிருப்பா. அங்க அவளுக்கு கல்யாணம் இவளுக்கு கல்யாணம் என் கூட படிச்ச கல்யாணம் எனக்கு தெரிஞ்ச ஒரு கல்யாணம் சொல்லிட்டு ரூபாய் வாங்கிட்டு போறா. ஹோட்டலுக்கு போறது நான் எப்படி துட்டு கொடுப்பான்னு துட்டு இவ எனக்கு சொல்லி ஏமாத்தி ரூபாய் வாங்கிட்டு போறான்னு தெரியல. என்னைக்கு கையங்களோ மாட்ட போறா தெரியல. அன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
நம்மளும் புள்ள வளர்க்காம குனிஞ்ச தலை நிமிராம கிழிச்ச கோட்டை தாண்டிச்சா நம்ம வளர்த்த பிள்ளைகள் இப்பவும் பிள்ளைகள் வளருது ஒண்ணுக்கும் ஆகாது. நம்மகிட்ட சொல்லிட்டு போய் பாரு, ஹோட்டலுக்கு பாருங்க ஹோட்டலுக்கு. எந்த காலத்துல நம்ம பிள்ளைங்க ஹோட்டல்ல போய் சாப்பிட போச்சு. நம்ம தான் ஹோட்டலுக்கு கூட்டு போனதுண்டா. எப்பவாவது வீட்டுல வரதோட அதிசயமா தோசை போட்டு அம்மா அன்னைக்கு தோசையா தோசைன்னு கேட்டு கேட்டு விரும்பி சாப்பிடும். இப்போ உள்ள பிள்ளைகள் ஹோட்டலுக்கு வர ஹோட்டலுக்கு எவ்வளவு துணிச்சலா சொல்லிட்டு போகுது.
சரி சாயங்காலம் மொபைல் வரட்டும் கிணத்துல இருந்து அவன்கிட்ட இவ என்ன சொல்லிட்டு போனா நம்ம கேப்போம் மொபன்ட. வேற அவளு வரட்டும், பேத்தியாலும் வரட்டும், என்னன்னு ரெண்டு பேரை விட்டு கேட்டு சத்தம் போட்டு விடுவோம். இப்பவே எப்படி சுத்த விட்டா பொண்ணு கேட்டு வர வரன் வர வந்தாச்சு. இன்னும் இப்படி சுத்திட்டு உன் பிள்ளை அங்க பார்த்து இங்க பார்த்தா நாலு நாலு விதம் பேசுவா, கண்ணு கால் மூக்கு வச்சு பேசுவா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. வீட்டோட இருக்கதான் நல்லது.
ஏடி ஆமாடி, நீ சொல்றது சரிதான். இன்னும் பொண்ணு பார்க்க வரும்போது அக்கம் பக்கம் விசாரிப்பா, நமக்கு ஆகாதான். ஆமா, அந்த பிள்ளை அங்க சுத்தி இங்க சுத்தி ஹோட்டலுக்கு போச்சு, அப்படி போச்சு இப்படி போச்சு மானுவா. அது நமக்கு தான் அவமானம். நம்ம மோகன் சொல்லி நம்ம பேத்தியில சத்தம் போட்டு வைக்கணும்.
ஏடா பூமி எப்படி இருக்க? நல்லா இருக்கே. உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிட்டு, உன்னை எப்படா பாப்போம்னு நினைச்சிட்டே இருந்தேன்டா. நல்லோட இன்னைக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வீட்டுல போய் சொல்லிட்டு வந்துட்டேன்டா.
என்ன விஷயம் சொல்லு சங்கீதா, விளையாடாத. நான் வேற கம்பெனிக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன். சரி உன்னை பாக்கணும்னு இந்த சட்டை புதுசா எடுத்து போட்டது. சட்டை எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, நல்லா லுக்கா இருக்கு. அவனை பிடிச்ச கலரா? நீ ஏற்கனவே பேச வச்சிருக்க, எனக்கு இந்த கலர் நல்லா பிடிக்கணும். அதான் நான் அன்னைக்கு உன்னை பார்க்க வர தெரிஞ்ச புது சட்டை வாங்கி போட்டு வந்திருக்கேன். எப்படி நல்லா இருக்கா அந்த சட்டையெல்லாம்? எப்படி இருக்கா? அழகா இருக்கானா?
ஆமாங்க, அவன் உனக்கு 1008 பிரச்சனை. இவன் ஒருத்த சட்டை நல்லா இருக்கா பேண்ட் நல்லா இருக்கான்னு உயிரை வாங்கிட்டு இருக்கான். உனக்கு என்ன, உனக்கு உன் சட்டை பேண்ட் தான் முக்கியமா? உனக்கு ஏன் கவலை பத்தி உனக்கு உனக்கு பெருசா தெரியலன்னு உன்னை போய் காதல் செம்பு செருப்பால் அடி.
சரி சரி சங்கீதா, கோவப்படாத கோவப்படாத. வாழ்ந்ததானே ஜாலியா விளையாட முடியல, வேற யார்ட்டையும் விளையாட முடியுமா? சும்மா தானே சொன்னேன், கோவப்படக்கூடாது. ஐயோ என் தங்கம் கோவப்பட்டாலும் அழகா தாண்டி இருக்கா.
சரி சரி, ரொம்ப வலியாத, அங்க சொல்லு வலியுது தொடச்சிக்கா. எதுக்கு இவ்வளவு ஐஸ் வைக்க இந்த வெயிலையும் ஐஸா உருகிற பப்பறா? நான் கோபப்பட என் மூஞ்சி பார்க்க சகிக்காதனால நான் கோபப்படாம இருக்கேன். நான் கோபப்பட பிறகு என்ன வேண்டான்னு போயிருவேன். சும்மா இரு, வாய முடிச்சு.
சங்கீதா நீ கோவப்படாத. நீ எவ்வளவுதான் கோவப்பட்டாலும் நான் விட்டுருக்க மாட்டேன். வாழ்ந்தாலும் செத்தாலும் கடைசி வரைக்கும் நான் வாங்குறதா வாழணும்னு நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன். அதனால என்ன கோவப்படாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேன். நீ கவலைப்படாத, என்ன விட்டு நீ போகாம இருந்தா சரிதான்.
சரி பூமி, ரொம்ப நேரம் இந்த கோயில நின்னு பேச வேண்டாம். எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இங்க வருவாங்க. எங்க ஊர்க்காரங்க சொந்தக்காரங்க எல்லாம் வந்து பார்த்த பிரச்சனையா எங்க வீட்டுல சொல்லி கொடுத்துருவாங்க. வாங்க வாங்க, நம்ம வேற இடத்துல போய் உட்காந்து பேசுவோம்.
என்ன சங்கீதா என்ன விஷயம் சொல்லு. என்ன நினைச்சுக்கிட்டே நீ சாப்பிடாம இருக்க? ரொம்ப இழைச்சு போனேன். எனக்கு இப்படி பாக்கணும் பார்க்க ரொம்ப சங்கடமா இருக்கு சங்கீதா. நல்லா சாப்பிட்டு தெம்பா இரு. கல்யாணத்துக்கு நல்லா தெம்பா இருக்கா நம்ம சாப்பிட்டு.
ஆமா, சாப்பிட்டு தெம்பாரு தெம்பாருன்னு சொல்லிட்டு இரு. வேற ஒரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி இருப்பாவ, நீ பாத்துட்டு இரு.
ஏட்டி சங்கீதா சும்மா விளையாண்டுக்கிட்டு இருக்கானே, அது எப்படி வேற ஒரு மாப்பிள்ளை பாப்பா? நான் தான் உன்னை காதலிச்சிட்டு இருக்கோம்ல, நீ என்ன காதலிக்க மாதிரி வேற ஒரு மாப்பிள்ளை நீ ஏன் சமாளிக்க போற? அதை பார்த்தா பாத்துட்டு போன. நான் உங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்க.
ஆமா, நீ வந்து என் வீட்டுல இருந்து பொண்ணு கேட்டா உடனே பொண்ணு கொடுத்துருவாங்கள. வாங்க மருமகனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடு வீட்டுல ஒண்ணு அழைச்சு கொண்டு வைப்பாங்கள. கல்யாணத்துக்கு அன்னைக்கு என்ன நடக்க போகுது, என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு அதை நினைச்சாலே என்ன பயமா இருக்கு. கஞ்சி குடிக்கணும்னே தோண மாட்டேங்குது, வயிறே பசிக்க மாட்டேங்குது.
வீட்டுல வந்து பொண்ணு கேட்கறான்னு சொல்லுதான் வேண்டாங்க. அப்ப நான் என்னதான் செய்யட்டுங்க, என்னதான் செய்ய சொல்ற? அப்ப நான் கூப்பிட்டா வீட்டை விட்டு வருவியா வெளியே?
சும்மா வீட்டை விட்டு வா வான்னு கூப்பிடுறதே வக்கனையா? கையில எவ்வளவு ரூபாய் வச்சிருக்க? வீடு வந்து தனியா கட்டி வச்சிருக்க, வீடு வந்து பாத்து வச்சிருக்கியா? எங்க போய் இருப்போம் நம்ம ரெண்டு பேரும் வீட்டு விட்டு வெளியே வந்தா? நடு தெருல பிச்சை தான் இருக்கணும். வாட்டி ரூபாய் ஏண்டி ரூபாய் அம்மா பிச்சை படுங்க பிச்சை படுங்க பிச்சை தான் இருக்கணும் ரோட்ல.
சரி பொறுத்ததே பொறுத்த, இன்னும் கொஞ்ச நாள் எப்படியா பொறுத்துக்கா, வீட்டுல எப்படியா சமாளி. நான் அதுக்கு முன்னாடி தனியா வீடு பார்த்தது, வீடு பார்த்தா நம்ம கல்யாணம் முடிச்சு உடனே கூட்டு போயிருந்தேன். சரியா?
அப்பெல்லாம் நீ கூப்பிட்டு நானும் ஓடி வர மாட்டேன். நான் என்ன ஓடுதலையா? அப்படி ஓடி வர அவசியம் எனக்கு இல்லையா? என் வீட்டுல இருந்து அப்பா அத்தை எப்படியே பொண்ணு கட்டி சம்மதி கேட்டு என்ன கேட்டிருப்போம். அப்பெல்லாம் நானும் ஓடி வர நீ கூப்பிட்டான்.
சரி தாய் சரி, நீ சொன்னதே சொல்லிட்டு இருக்க. நான் வீட்டுல இருந்து உன் அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேட்கேன். சரியா? இப்ப வா போ, வீட்டுக்கு நேரம் ஆயிட்டு.